சிறப்புலி நாயனார் ஆக்கூர் தான்தோன்றி மாடம் சிறப்புலி நாயனார் குருபூஜை நான்கு பன்னெண்டு இருபத்தி நான்கு. இங்கே முதன்மை சாலையிலிருந்து ஆலயத்தை நோக்கி சிறப்பு விருந்தினர்களை அழைத்துச் செல்லக்கூடிய அந்த பணி காலை பத்து கால பத்து ஐந்து மணிக்கு நடக்கிறது. திரு பெரியவர் திரு முத்தையன் அவர்கள், கோ முத்தையன் அவர்கள், காட்டுமன்னார்குடியை சேர்ந்தவர், பெரும்புலவர். ஆக்கூர் தான்தோன்றி மாடம் சிறப்புலி நாயனார் குருபூஜை. முதன்மை விருந்தினர்களை வந்து இப்படி அழைத்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பு செய்த வழக்கம். அந்த வகையிலே காட்டுமன்னார்குடியைச் சேர்ந்த பெரும்புலவர், முதுபெரும்புலவர், எண்பத்தைந்து வயதாகிறது, அரும்பெரும் தொண்டாற்றியவர், இருநூற்றி நாற்பது தலங்களுக்கு மேல் மக்களை தல பயணங்களுக்கெல்லாம் ஆட்படுத்தியவர். ஆங்காங்கே வகுப்புகளை நடத்தி மக்களுக்கு ஞானத்தை போதிக்கக்கூடியவர்கள். அவர்களை இந்த ஆண்டு இறைவனுடைய திருவருளால் சிறப்பு விருந்தினராக இங்கே அழைத்துச் செல்கிறோம். சிவாயனம், சிவாயனம். திரு வீரமணி ஐயா புஞ்சை சிவாய நம. முதுபெரும் அடியார், சிவ பழ அடியார், பழ அடியார். ஆக்கூர் தான்தோன்றி மாடம் கோச்சங்கனாரால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். ஞானசம்பந்த பெருமானும் அப்பரும் பாடி இருக்கிறார்கள். அருணகிரிநாதருடைய திருப்புகழும் இருக்கிறது. இப்பொழுது திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. சிவாய நம. தான் தோன்றி மாடம், தான் தோன்றி ஆக்கூரில் தான் தோன்றி ஈசனாரே, ஆக்கூரில் தான் தோன்றி அப்பனாரே என்று சொல்லி பெருமான் அங்கே தான் தோன்றியாக முளைத்தெழுந்ததை இங்கே திருப்பதிகத்திலே ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசர் பெருமானும் பதிவு செய்திருக்கிறார்கள். அது ஒரு பெரிய சிறப்பு. இருவரும் சேர்ந்தே இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்திருக்கிறார்கள். சிவ சிவ. திருப்பணி ஆகி கொண்டிருக்கிறது. சாமி எடுக்காத மூலவர் எடுக்க.
ஆ ஆ சரி. இது ஆக்கூர் தேவாரம் என்ன தந்தையும் தாயுமாகி வருவோம். வரிசலா பாடிடுங்க.
ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிங்க.
தந்தையும் தாயும்.
தந்தையும் தாயுமாகி
தானவன் ஞான மூர்த்தி முந்திய தேவர் கூடி முறை முறை சொல்லி எந்தை நீ சரணம் என்றங்கு இமையவர் பதவி ஏற்க சிந்தையுள் சிவமதானார் திருச்செம்பொன் பள்ளியாரே. முலை உமையாளோடு.